வணக்கம், நான் doctor Jayabalan. Coffee with Doctor J YouTube சேனலில் இணைந்திருப்பதற்கு நன்றி. பெண்கள் கருவறை முதல் கல்லறை வரை அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் நாம் இந்த யூடியூப் சேனலின் வழி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பெண் குழந்தை பிறந்தவுடன் சந்திக்கக்கூடிய மாற்றங்களை சென்ற முறை நாம் அதை பற்றி பேசினோம். இன்றைக்கு அந்த குழந்தை வளரும் பொழுது, ஒரு பெண் குழந்தை 1 வயது முதல் 6 வயது வரை வளரும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கக்கூடும். அதாவது பெண் குழந்தைகளுக்கு சில நேரம் அவங்க பெண் உறுப்பிலிருந்து சில நேரம் நீர் கசிவு, அது சல மாதிரி இருக்கலாம், ரத்தம் மாதிரி இருக்கலாம், துர்நாற்றத்தோடு கூடியதாக இருக்கலாம். இப்படி சில நேரம் நீர்க்கசிவு ஏற்படும். இது எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சில காரணங்கள். ஒன்று இந்த குழந்தைகள் விளையாடும் பொழுது இந்த பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன மணிகள், ரப்பர் துண்டுகள், இதெல்லாம் விளையாடும் பொழுது அவர்களுடைய அந்த உறுப்புகளில் போய் மாட்டிக்கொண்டிருக்கலாம். அது தெரியாம அவங்க பாட்டுக்கு இருக்கலாம். கொஞ்ச நாள் ஆனோன்னா அதுலேருந்து சல மாதிரி வரலாம், துர்நாற்றம் வீசலாம். ஆகவே அதை முதல்ல நம்ம யோசிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் இன்றைக்கெல்லாம் பெண்கள் யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று தெரியவில்லை. அதாவது பாலின ரீதியான துன்புறுத்தல்கள் பெண் குழந்தைகளுக்கு அது யாரு வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் சொல்லாமல் இருக்கும். அதனால் அவர்களுடைய பிறப்புறுப்பில் ரத்தம் கசியும். ஆகவே தாய்மார்கள் சில நேரம் உங்களுடைய குழந்தைகளுடைய பிறப்புறுப்புகள் பெண் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு காயம் இருந்தாலோ இல்லை ரத்தம் கசிஞ்சாலோ மருத்துவரை போய் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னு கேட்டால் ஒன்று அதில் ஏதாவது ஒரு அந்நிய பொருள் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு பாலின வகையான துன்புறுத்தல்களுக்கு அந்த குழந்தைகள். அதனால தான் பெண் குழந்தைகளுக்கு எது நல்ல தொடுதல் எது கெட்ட தொடுதல்னு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எங்கே தொட்டால் அது நல்ல தொடுதல், எங்கே தொட்டால் அது கெட்ட தொடுதல் அப்படின்னு இப்போல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு பெண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, பெண் குழந்தைகள் பருவம் அடையும் வயது எத்தனை வயசுல பருவம் அடைகிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அந்த காலத்துல எல்லாம் ஒரு 12 13 வயது அப்படின்னு சொல்லுவோம், சில நேரம் 14 வயது கூட. ஆனா இந்த காலத்துல இந்த குழந்தைகள் பருவம் அடையும் வயது என்பது ரொம்ப சீக்கிரம், ப்ரிகாஷியஸ் puberty அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒரு 8 வயசுலேயே 9 வயசுலேயே சில குழந்தைகள் பருவம் அடைகின்றார்கள். சரி, இப்போ எப்படி ஏன் இது நடக்குது அப்படின்னு கேட்டால், இன்றைக்கு நம்முடைய உணவு முறைகள். இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா நிறைய உணவுகள் ஆர்கானிக் உணவு முறைகள் வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பதில்லை. நிறைய வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோழி இறைச்சி, முக்கியமாக வந்து பிராய்லர் கோழி. இந்த கோழி வந்து வளர்ப்பு பண்ணையில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த வளர்ப்பு கோழிகளுக்கு வந்து எப்படின்னா நிறைய ஹார்மோன்கள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஹார்மோன் கொடுத்து அந்த கோழியோட தீவனத்திலேயோ இல்லை அந்த கோழிக்கு ஊசி மூலமாகவோ இந்த மாதிரி ஹார்மோன் கொடுத்து 6 மாசத்துல பெருசாக வேண்டிய கோழியை ஒரு மாசத்திலேயே வந்து பெருசாக்கிடுறாங்க. இந்த கோழியைத்தான் இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. இப்படி சாப்பிடும் பொழுது அந்த ஹார்மோன்கள் எல்லாம் இந்த பெண் குழந்தையோ இல்லை ஆண் குழந்தையாகவும் ஆகட்டும், இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை கூட ஒரு 10 வயசு பையனுக்கு வந்து மார்பகம் வந்து பெருசாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் ஹார்மோன். இந்த ஹார்மோன் கலந்த இந்த உணவுகளை வந்து குழந்தைகள் சாப்பிடும் பொழுது அந்த ஹார்மோன்கள் எல்லாம் அவங்க உடம்புல வந்து ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணி ரொம்ப சீக்கிரமாகவே 9 வயதுலேயே இந்த குழந்தைகள் வந்து வயசுக்கு வந்துடுது. வயசுக்கு வர்றது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிராமப்புறத்துல எல்லாம் சமைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சமைஞ்சிட்டானா என்ன? பக்குவம் ஆயிட்டா, இல்லற வாழ்க்கைக்கு பக்குவம் ஆயிட்டா அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து 9 வயதா ஒரு பருவம் அடையக்கூடிய வயது. சரி, பருவம் அடையிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்களை அந்த குழந்தையின் உடல் சந்திக்குது அப்படின்னா, பருவம் அடையிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே அந்த குழந்தைக்கு முதல்ல வந்து வர்றது மார்பக வளர்ச்சி. மார்பு வந்து பெருசாகுது. ஒரு குழந்தை வந்து பருவம் அடைய போகுது அப்படின்னு தெரிஞ்சா முதல்ல அந்த பெண் குழந்தையோட மார்பு வளரும். ரெண்டாவது வந்து அந்த குழந்தையோடைய அந்தரங்க உறுப்புகளில், அதாவது பெண் உறுப்புகளாகட்டும் இல்லை இந்த கைகளுக்கு இடையே ஆகட்டும், முடி வளருது. அந்தரங்க உறுப்புகளில் மார்புக்கு பக்கத்துல எல்லாம் முடி வளரக்கூடியது. அடுத்தது வந்து அவர்களுடைய உடல் வளர்ச்சி. குழந்தைகளுடைய பெண் குழந்தைகள் வந்து வயசுக்கு வர்றதுக்கு, பருவம் அடைகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுடைய இடுப்பு மற்றும் மார்புல வந்து நிறைய கொழுப்பு சேர ஆரம்பிக்குது. பருவம் அடைந்தவுடன் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி உயரம் வந்து குறையாது. அந்த பெண்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து மேலும் மேலும் உயரமாக வளர்வது வந்து கொஞ்சம் உடம்பு மேல் நோக்கி வளருவது வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. அடுத்தது தான் கடைசியில் தான் வந்து மாதவிடாய் வருது. ஆகவே வந்து ஒரு குழந்தைக்கு பருவம் அடைவதற்கு முன்னால், மாதவிடாய் வருவதற்கு முன்னால் என்னென்ன நடக்குது அப்படின்னா, ஒன்று மார்பு வளர்ச்சி, ரெண்டாவது அந்த அந்தரங்க உறுப்புகளில் ரோமம் வர்றது, அடுத்தது அந்த இடுப்புலையும் மார்புலையும் வந்து கொழுப்பு அது பெருசாகிறது, அதற்கு அப்புறம்தான் மாதவிடாய். ஆகவே வந்து இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நடக்கும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு வந்து மாதவிடாய் பற்றி, பருவமடைதலை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏன்னா திடீர்னு அந்த குழந்தை வந்து ரத்தத்தை பார்த்தோன்னா பயந்துடும். ஒரு பெண் குழந்தைக்கு மாதவிடாய் என்பது இன்னொரு பிறப்பு மாதிரி, இன்னொரு பருவத்துக்கு அந்த பெண் வந்து தயாராகின்றார்.
அந்த நேரத்துக்கு வந்து அவங்கள வந்து தயார்படுத்த வேண்டியது. அதுலேயும் முக்கியமாக இந்த ப்ரிகாஷியஸ் puberty வந்து நம்மளால் வந்து தள்ளி போடலாம். எப்படி தள்ளி போடலாம்னா, உங்கள் குழந்தைகளுக்கு முடிந்த வரைக்கும் ஆர்கானிக், அதாவது நிறைய இந்த உரம் சேர்க்காமல், இந்த செயற்கை முறையில் வந்து இந்த கோழி வளர்ப்பு இதெல்லாம் இல்லாமல் நாட்டுக்கோழி கோழின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம் வந்து இப்போ கேட்டிங்கன்னா, இப்போ அந்த நாட்டுக்கோழி வீட்டில், அதாவது இன்றைக்கு வந்து நிறைய அரிசி, கார்போஹைட்ரேட், உருளைக்கிழங்காகட்டும், அரிசியாகட்டும், அரிசியில் செய்த அந்த மாவு பொருட்களாகட்டும், இதெல்லாம் நிறைய சாப்பிடும் பொழுது குழந்தைகளுடைய அந்த கொலஸ்ட்ராலும் அந்த கார்போஹைட்ரேட்டும் அதிகமாகுது. இதுதான் வந்து ஹார்மோனாக மாறுது. அதனால் இதையெல்லாம் குறைக்க வேண்டும். குழந்தைகளை வந்து கூடுமான அளவுக்கு விளையாட சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து வேர்க்கணும், இயற்கையாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எல்லாம் வந்து கையில் ஃபோனும் இதுவுமா தான் எந்த நேரமும் இருக்கிறாங்க. காலையாகட்டும், மாலையாகட்டும், இரவாகட்டும். ஒரு பிறந்த குழந்தைக்கு கூட ஃபோனை காட்டுறாங்க. இதனால நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. பிறந்த குழந்தைகள் முதல் அவங்களுக்கு வந்து ஃபோனை காட்டி காட்டி தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களிடம் காட்டுகின்றார்கள். இதனால் வந்து ஆட்டிஸ்டிக் சில்ட்ரன், அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து ஒரு பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். இப்படி நிறைய பிரச்சனைகள், கழுத்து வலி, இதையெல்லாம் தவிர அவங்க வெளியில் போய் நண்பர்களோடு கூடி விளையாடுவதெல்லாம் குறைந்து விட்டது. பாரதி சொல்லுவார், ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்று. ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் வந்து ஓடி விளையாடுவதில்லை, ஆனால் செல்போனிடம் கூடித்தான் விளையாடுகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் குறைக்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு வந்து பருவம் வயது அடையும் வயது வந்து 11 வயது. இதை வந்து சொல்லி வளர்க்க வேண்டும். குழந்தைகளுடைய அந்த பிறப்பு உறுப்பில் வந்து ஏதாவது நீர்க்கசிவோ இல்லை சலமோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை உன்னிப்பாக பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள். சில குழந்தைகள் வந்து நீச்சல் குளத்துக்கு போவாங்க, அது சரியாக வந்து துவட்ட மாட்டாங்க, அது வந்து ஈரம் காயத்துக்கு முன்னாடி உடைய போடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப அதிகமாக வருது. அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உன்னிப்பாக வளரும் குழந்தைகள், பருவமடையும் குழந்தைகளுக்கு நாம் பார்க்க வேண்டும். ஆகவே இதெல்லாம் பருவம் அடையும் முன்பு வரக்கூடிய சில பிரச்சனைகளை என்று நாம் வந்து சிந்தித்தோம். அடுத்து வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் அந்த குழந்தை பருவம் அடைந்தவுடன் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் அந்த பெண் குழந்தை எதிர்நோக்குகின்றது என்பதை பற்றி நாம் விவாதிக்க இருக்கின்றோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது டாக்டர் ஜெயபாலன்.